வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது விரும்பிய நபரை வசியம் செய்யக்கூடிய ஒரு சின்ன பரிகாரம், அதாவது தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது தாந்திரிக முறையாகப்பட்டது நம்ம எப்படி செய்கிறோம்னா, அதுக்கு முன்னே ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க. மீண்டும் வந்து உடலில் தெய்வத்தை வந்து அருளாட வைக்கணும், உங்களோட உடலில் வந்து இறங்கி தெய்வமாகப்பட்டது அருள் வாக்கு சொல்லணும் சொல்லிட்டு விருப்பமாக இருக்கக்கூடியவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மாந்திரிக சம்மந்தப்பட்ட ஏதோ பொருட்கள் தேவைன்னாலோ தேவதா சக்தி விஷயம் தேவைப்பட்டு தேவைன்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான தேவதைகளையும் மை மா மை எந்திர விஷயங்கள், தெய்வத்தை வந்து உடலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம தாராளமாக செய்து கொடுக்கலாம். வேணுமா இருக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். என்னென்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து எடுத்துக்கோங்க. இது செய்யக்கூடிய நாள் வந்து வெள்ளி, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி. அந்த நேரங்கள் வந்து சுக்கிர ஹோரை குரு ஹோரையாக இருக்கணும். அல்லது பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் குரு ஹோரை சுக்கிர ஹோரை இருக்கக்கூடிய நாளாக இருக்கணும். வளர்பிறை நாளாக இருக்கணும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி வரக்கூடிய நாளாக வந்து பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து எடுங்க. எலுமிச்சை பழத்தில் முதல்ல நீங்கள் விரும்பக்கூடிய பெண்ணோட, அதாவது உங்களோட பேரை வந்து முதல்ல எழுதுங்க. பெண்ணோட பேர் கிடையாது, உங்களோட பேரை வந்து முதல்ல எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கு கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் கூட்டல் குறி ப்ளஸ் ப்ளஸ் குறி வந்து போட்டு அந்த உங்களோட பேருக்கு பின் பக்கத்தில் எலுமிச்சை பழத்தில் உங்களோட பேர் எழுதிக்கிங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்து ப்ளஸ் சிம்பிள் போட்டு அந்த பழத்தோட பின் பக்கத்தில் அந்த பெண்ணோட பேர் வந்து போடுங்க. அம்மா பேர் கூட தேவை கிடையாது. போட்டுட்டு இந்த ஆணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சில்வர் சில்வர் ஆணி ஒரு ரெண்டு இன்ச் ஆணி வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு இன்ச் ஆணி வந்து எடுத்துக்கிட்டு உங்களோட பேர் எழுதியிருக்கக்கூடிய இடத்துல இருந்து வச்சு அந்த பெண்ணோட பேர் எழுதியிருக்கக்கூடிய பக்கமாக வெளியே வந்து வரணும். அந்த பெண்ணோட பேரை வந்து இந்த ஆணியில் வந்து குத்தணும். உங்களோட பேர் எழுதியிருக்கக்கூடிய பக்கத்தில் வச்சு இந்த மறுபக்கத்தில் வெளியே வந்து ஆணி தெரியும். அந்த பெண்ணோட பேர் மேலே வந்து குத்தி இருக்கணும் ஆணி. உங்களோட பேர் மேலே வந்து குத்தி அந்தாட்ட பெண்ணோட பேர் வெளியே வெளியே வரணும். அதாவது வெளியே முழுசாக எடுத்துடக்கூடாது, அது மாதிரி குத்தி வச்சிடணும். பெண்ணோட பேர் மேலே வெளியே வர மாதிரி குத்தி வச்சிடணும். குத்தி வச்சுட்டு இந்த சுக்கிர ஹோரை குரு ஹோரை வரக்கூடிய நேரமாக வந்து பார்த்து பண்ணிக்கிங்க. உங்களோட பேர் எழுதி ப்ளஸ் சிம்பிள் போட்டு பின் பக்கத்தில் அந்த பெண்ணோட பேர் எழுதி ஆணியை வந்து குத்தி உங்கள் பேர் மேலே வந்து குத்தி அந்த பெண்ணோட பேர் மேலே வெளியே வர மாதிரி குத்திக்கிங்க. ஆணி வந்து ஆனால் எலுமிச்சை பழத்துக்குள்ளே தான் இருக்கணும். எலுமிச்சை பழத்தை வந்து வெளியே எடுக்கக்கூடாது. குத்தி வச்சுருங்க. ஆணியை வந்து நல்லா படுவாக பார்த்து சொறி வச்சுருங்க. சொறி வச்சுட்டு காலடி தடம் யாருடைய ப நம்ம நடக்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளோட நடக்கக்கூடிய அந்த பாதம் பாதம் படாத இடத்துல போயிட்டு இந்த எலுமிச்சை பழத்தை போயிட்டு மா குழி ஒரு அரை அடி ஒரு அடி குழி நோண்டி புதைச்சி வச்சுட்டு வந்துடுங்க. புதைச்சி வச்சுட்டு அதாவது சாமியை நல்லா வேண்டிக்கணும். தெய்வத்தோட அனுகிரகத்தோடு தான் நீங்கள் பண்ணணும். குலதெய்வத்தை பெரும்பாலும் குலதெய்வத்தை நீங்கள் மனசார வேண்டிங்க. குலதெய்வம் வந்து நம்ம எப்போ வேணாலும் நம்ம காரியங்களை வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கும்.
அதனால் குலதெய்வத்தோட அனுகிரகத்தோட இந்த காரியத்தை வந்து செய்ய பாருங்கள். இந்த ஆணி சில்வர் ஆணியாக தான் இருக்கணும், துரு பழைய ஆணியெல்லாம் இருக்கக்கூடாது, புது ஆணியாக இருக்கணும். சில்வர் ஆணி புது ஆணியாக இருக்கணும். இந்த மாதிரி சொருகி வச்சுட்டு குழி நோண்டி புதைச்சிருங்க. அந்த ஆணி துரு பிடிக்க துரு பிடிக்க குறிப்பிட்ட ஆணோ பெண்ணோ அவங்க வந்து உங்களுக்கு அந்த ஆணி எப்படி துரு பிடிக்குதோ அதே மாதிரி உங்களுடைய எண்ணாலைகளாகப்பட்டது அவங்களோட மனசுக்குள்ள நிரம்பி அது ஒரு அன்பாக காதலாக மாறி உங்கள்கிட்ட சேர்ந்து பழக வைக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். சரியா? அதுக்கடுத்து இன்னொரு விஷயமாகப்பட்டது சொல்லிடுறேன். என்னன்னாக்கா, இந்த பெரும்பாலும் இந்த முறையை வந்து கணவன் மனைவிக்கும் பண்ணலாம், காதலன் காதலிக்கும் பண்ணலாம். புதுசாக விரும்பி இருக்க விருப்ப விருப்பப்படுவாங்க பார்த்தீங்களா, ஒருத்தர் ஒரு பெண்ணு மேலே ஆண் மேலே விருப்பப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இருக்கக்கூடியவங்க கூட இந்த முறையாகப்பட்டது பண்ணலாம். இந்த எலுமிச்சை பழ விஷயத்தையும் பண்ணலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த புது முறையை பண்ணலாம். உப்பு வசியம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்கல்ல, உப்பு வச்சு வசியம் செய்யக்கூடியது. அந்த முறை எப்படின்னாக்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு மூணு நா மூணு கைப்பிடி உப்பு நல்லா கை ரப்ப எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா வருங்க அந்த உப்பை. அது வந்து வரக்கூடிய புகையை ஒரு கண்ணாடி பாத்திரம் வச்சு அது வந்து வரக்கூடிய அந்த உப்புலேருந்து வரக்கூடிய அந்த ஆவி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வறுக்கக்கூடிய டைம் டைமில் ஆவி வரும் பாருங்க மேலே பாண்டல்லேருந்து நம்ம உப்பு வறுத்தோம்னா ஆவி மேலே வரும்போது கிளம்பி அந்த ஆவியை வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தை வந்து பிடிங்க. பிடிச்சிட்டு முழுசாக வறுத்து ஆனதுக்கப்புறம் அந்த அதில் வந்து அந்த கண்ணாடி பாத்திரத்தை திட்டு திட்டா திட்டு திட்டா அப்படியே அந்த உப்பாகப்பட்டது படிஞ்சிருக்கும், அந்த ஆவியாகப்பட்டது படிஞ்சிருக்கும். அந்த படிஞ்சிருக்கக்கூடியதை எடுத்து வேறு பாத்திரத்தில் சேமித்து வச்சுக்கிங்க. சேமித்து வச்சுக்கிட்டு வசிய மந்திரம் ஏதாவது மோகினி மந்திரங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய யூடியூப்பில் வந்துக்கிட்டு இருக்குல்ல, நானே கூட போட்டிருப்பேன். ஏதோ ஒரு வசிய மந்திரத்தை வந்து அந்த உப்புக்கு ஓதி அந்த உப்புக்கு ஓதி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் காதலிக்கோ அல்லது கணவனுக்கோ அல்லது காதலனுக்கோ மனைவிக்கோ யாருக்குன்னு ஒருத்தருக்கு சண்டையாக இருக்கக்கூடியவங்க சமையலில் உணவுப் பொருளில் இந்த உப்பை வந்து கலந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுங்க. சாப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே உங்கள் மேலே ஒரு கோபங்களாகப்பட்டது விலகி கோபமாக கோபமாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் அன்பு ஆசையாக மாறிடுவாங்க. எந்த ஒரு மன வருத்தத்தில் இருந்தாலும் நம்ம பண்ணதான் தப்புன்னு சொல்லி அவங்களா வந்து பேசி நம்ம கூட இணங்கி உங்கள் கூட இண இணக்கமாகறதுக்கு வழிகளாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் மந்திரம் உருவேற்றி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிடையாது. மந்திரங்கள் இல்லாமல் கூட நீங்கள் சாமியை வேண்டிட்டு இந்த மாதிரி உப்பை வந்து வறுத்து நீங்கள் சேமித்து வச்சுக்கிட்டு அது வந்து வந்த அந்த புகை மூலியமாக வந்த அந்த படிமங்களை வந்து சேமித்து வச்சுக்கிட்டு நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா கூட வேலையாகப்பட்டது நடக்கும். இது மந்திரம் உருவேற்றணும்னு அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி நம்பிக்கை இல்லாதவங்க நடக்காதுன்னு சொல்லி நம்பிக்கை இல்லாதவங்க மந்திர உருவி ஏற்றி கூட கொடுத்துக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரியா? அதனால் இந்த முறையாகப்பட்டது ரொம்ப ஒரு எளிய முறை தான், நல்ல பலன் கொடுக்கக்கூடிய முறையாக தான் இது. சரிங்களா? எல்லோரும் வந்து கையாண்டு நல்ல பலன் கொடுக்குதுன்னு சொன்ன ஒரு அரிய முறையாகப்பட்டது தான் இது. அதனால் இந்த முறையாகப்பட்டது செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருந்து செஞ்சு பாருங்கள். நம்மளை போல் மாந்திரிகள்கிட்ட வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படுறதை விட உங்களுக்கு நீங்களே வந்து செய்யுங்க. மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களாகப்பட்டது அமையும். எந்த ஒரு பண இழப்பீடும் ஏற்படாது இல்லையா உங்களுக்கு. அவங்களுக்கு நீங்களே பண்ணிக்கங்க. ஏதோ ஒரு இப்போ தெய்வம் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன், தெய்வத்தின் உடலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் தேவைப்படுற மாதிரி இருந்தால் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வர சொல்கிற இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு தாராளமாக தெய்வத்தை உடலில் இறக்கி கொடுப்போம். சரிங்களா? அதனால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதிகமான பேருக்கு தெரிகிற மாதிரி நம்மளோட சேனலுக்கு கொஞ்சம் உதவிகரம் பண்ணுங்கள், கொஞ்சம் மேலோங்கி வர்றதுக்கு உதவி பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.